ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், நமஸ்காரங்கள், ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த இந்த துலாம் ராசிக்காரர்களை பற்றி நம்ம சொல்ல போகிறேன். லக்னம், ராசி இதெல்லாம் பற்றி நான் தனியாக எபிசோட் போட போகிறோம் நாங்கள் ஒவ்வொரு ராசிக்கும். இப்போ துலாம் ராசிக்கு இது வந்து ஸ்பெஷல், பல மாதங்களுக்கு முன்பே சொன்னோம். அந்த பதிவு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த துலாம் ராசி அப்படிங்கும்போதே துலாம் அப்படின்னாலே என்ன? தராசு, நீதி, நேர்மை, நியாயம், ஒழுக்கம், இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் தான் காரணம். இப்படித்தான் இருக்கணும், நீதியோடு செயல்படணும், நேர்மையாக இருக்கணும், யாரையும் வஞ்சிக்கக்கூடாது, யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடாது, சம்பாதிச்சா அந்த காசு நமக்கு நிற்காது, அந்த பலன் நமக்கு கிடைக்காது அப்படின்னு நினச்சி அதுக்கேற்ற மாதிரியே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஓட்டிக்கிட்டு போவீங்க. இந்த துலாம் ராசி அப்படிங்கும்போது இந்த துலாம் ராசியில் சித்திரை 3, 4 ஆகிய பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3 பாதங்கள், ஆக 9 பாதங்கள் அங்கே இருக்குது. இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு ராசிநாதன், அதாவது நட்சத்திர நாயகன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு செவ்வாய், சுவாதி நட்சத்திரத்துக்கு ராகு, விசாகம் நட்சத்திரத்துக்கு குரு. அந்த வகையில் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தசை ஆரம்பிக்கும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு தசை ஆரம்பிக்கும், அடுத்தபடியாக விசாகத்தில் பிறந்தவங்களுக்கு குரு தசை ஆரம்பிக்கும். தான் தசா புக்தி வந்து தசா வந்து 120 வருஷத்துக்கு பிரிச்சிருக்காங்க, 9ஐயும் பிரிச்சிருக்காங்க. அந்த வகையில் குரு தசை ஆரம்பிக்கும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. ராசிநாதன் பார்த்தீங்கன்னா அற்புதமான களத்திரக்காரகன், மங்களக்காரகன், அருமையான ஒரு பொழுதுபோக்கு காரகன், சந்தோஷக்காரகன் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். குரு பகவான் பணத்துக்கு அதிபதி, பணத்தை கொடுப்பார். ஆனால் அந்த பணத்தை சந்தோஷப்படுத்தி செலவு பண்ணணுமோனோ. இப்போ எவ்வளவுதான் உங்களுக்கு பணம் வந்தாலும் அந்த பணத்தெல்லாம் எடுத்து பீரோவில் வச்சு போட்டீங்கன்னா என்ன பிரயோஜனம்? அதை எடுத்துன்னு போய் செலவு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். சந்தோஷமான செலவுகளுக்கு சந்தோஷம், சந்தோஷமான செலவுகளுக்கு செலவு பண்ணால் சந்தோஷம் தான் அதிகமாக இருக்கும். அந்த சந்தோஷத்துக்கு காரகன் இந்த சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிநாதனா அமைஞ்சது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்கள் இந்த துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் எப்படின்னா, சில பேர் வந்து நான் நல்லா இல்லைனாலும் பரவாயில்லைங்க, மற்றவங்கெல்லாம் நல்லா இருந்தால் போதும். அது ஏன் சுவாமி? இப்போ நான் நல்லா இல்லை அப்படின்னா மற்றவங்களுக்கு நான் என்ன உதவி பண்ண முடியும்? மற்றவங்க எப்படி நல்லா இருக்க முடியும்? மனசார நான் நினச்சிக்கிறேன் ரைட்டு, பட் சாஸ்வதமாக சாத்தியமா? ஆனால் இந்த துலாம் ராசி அன்பர்கள் அப்படி கிடையாது. தானும் சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தணும், மற்றவங்களும் சந்தோஷமாக இருக்கணும். நானும் நல்லா இருக்கணும், நான் ஏன் சந்தோஷம் இல்லாமல் இருக்கணும்? நானும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், என் கூட இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். அதுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். இந்த எண்ணங்கள் தான் அவங்கள ஏற்றமடைய வைக்கும். ஆனால் சாதாரணமாகவே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி தெரியுமா வாழ்க்கை அமையும்? ஏற்றம், இரக்கம், ஏற்றம், இப்படி தான். மறுபடியும் இரக்கம் வராது, 40-50 வயசு ஆகிடும், ஏற்றம் தான். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்களே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. குடும்பத்தில் ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து உடன் பிறப்புகள் இருப்பாங்க, நல்ல தாய் தந்தையர், அந்த மாதிரி ஒரு பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அது இது அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். அவங்களும் அப்படியே ஜம்முன்னு அப்படியே என்ன மல்லு வேட்டி மைனர் அந்த கணக்கில் அவங்க மாடுக்கு நல்லா போயிட்டு இருப்பாங்க. ஏற்றம். படிப்பு முடிந்து உத்தியோகம்னு வரும்போது கொஞ்சம் அகலக்கால் வைப்பீங்க. ஏய் நம்ம தான் என் ராஜா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு தெரியாமல் சில வேலைகளை செய்வீங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு எதுவுமே தோணாது. தன்னலம் ஒன்றே குறிக்கோள் அப்படின்னு செயல்படுவீங்க. நல்லா கவனிங்க, அதுக்கப்புறம் தான் உங்களோட நிலைமைகள் மாறும். எப்படின்னா தன்னலம் ஒன்றே குறிக்கோள், நம்ம சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்களை பற்றி நீங்கள் கவலையப்பட மாட்டீங்க. நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம கலகலப்பாக இருக்கணும். இவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக ஒரு ஒளி கிடைக்கும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் கிடைக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்யாணம் ஆனோடனே ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை வந்து கரெக்டாக பிடிச்சிட்டவங்க ஒசந்துடுவீங்க. ஆனாலும் அதற்கு ஏற்ற மாதிரி இல்லாமல் மறுபடியும் தன்னலம் அப்படின்னு தான் ஒரு இரக்கத்தை கொடுப்பார். ஒரு அடி என்னென்னா, டேய் இந்த மாதிரி நடக்காத, இதெல்லாம் உனக்கு ஒரு லெசன். யார் கொடுப்பார்? சனீஸ்வர பகவான். ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உச்சம், நல்ல பலன்களை தான் கொடுப்பார். உயர்த்தி அழகு பார்ப்பார். தன் குழந்தை அழகாக இருக்கணும், நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை உயர்த்தி பார்ப்பார். ஆனால் நீங்கள் வந்து பிடிவாதமாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு தட்டு ஒரு குட்டு வைப்பார், ஒரு இரக்கம், கஷ்டம். பட்டு நம்மளால் அந்த கஷ்டத்தை தாங்க முடியுமா? முடியாது. நிறைய பேருக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள். இந்த மிடில் ஏஜில் பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள் எல்லாருக்குமே இருந்திருக்கு. ஒரு அடி வாங்கினோன்னே ஓஹோ நம்ம இப்படி இருக்கக்கூடாது, நம்மளோட வாழ்க்கை முறையை இப்படி மாற்றிக்கணும்னு மாற்றிப்பீங்க. அது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், உயர்வை கொடுக்கும். உடனே உங்களுக்கு எண்ணம் வரும், தன்னலம் வேண்டாம், நானும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதுதான் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுதான் ஏற்றம், இரக்கம், ஏற்றம். அந்த வகையில் உங்களுக்கு ஏற்றமாகவே இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை, அதுக்காக வாரம் வாரம் இல்லை, மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குறது ரொம்ப விசேஷம். ஏன்னா மகாலட்சுமி தாயார் வெண்மை, உப்பு வாங்குறது ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வாங்குறது அதை விட விசேஷம். இந்த சுக்கிரவாரம் உங்களுக்கு சுக்கிரன் அதிபதி அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குறது ரொம்ப விசேஷம். நீங்கள் ஏழரை சனி பகவான் அப்படியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு ஏழரையில் பார்த்தீங்கன்னா நல்லது தான் பண்ணியிருப்பார், நிறைய நல்லது பண்ணியிருப்பார். ஒரு 20% ஒரு பாடத்தை கொடுத்துருப்பார். ஏன்னா நம்மளும் மனுஷங்க தானங்க, கர்மாக்களை அனுபவிக்கத்தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். நல்ல கர்மானா நல்லதை அனுபவிக்கிறதுக்கு, கெட்ட கர்மானா கெட்டதை அனுபவிக்கிறதுக்கு, நல்லது கெட்டதுன்னா நல்லது கெட்டதை அனுபவிக்கிறதுக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அந்த நல்லது கெட்டது நமக்கு என்ன தெரியும்? நமக்கு தெரியாது.
படைத்த பிரம்மனுக்கு தான் தெரியும். அதுக்காக தான் சபரிமலைக்கு போங்கம்பாங்க, இருமுடி கட்டுங்கம்பாங்க. எதுக்காக சபரிமலைக்கு இருமுடி கட்டிட்டு போங்க அப்படிங்கிறது எதுக்காகன்னா, பிரம்மனார் எழுதி வச்ச தலைவிதி அதை புரட்டி போடும் ஐயாவும் இருமுடி. பிரம்மா எழுதி வச்சுட்டாரு, அதை மாற்றவே முடியாது. ஆனால் இந்த இருமுடி கட்டுறதுனால பிரம்மா வந்து எழுதின தலைவிதியை மாற்றி போடும் அப்படின்னு சொல்கிறது. அதுக்காக தான் சாதாரணமாக இருமுடி கட்டி சபரிமலைக்கு போகிறது ரொம்ப விசேஷம். அதேமாதிரி இருமுடி கட்டி மேல்மருவத்தூர் போகிறதும் விசேஷம். ஆக நீங்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள் அஷ்டமத்து சனியில் மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், அது மட்டும் போதும். மற்றபடி உங்களுக்கு வந்து பகை கிரகம் குரு பகவான். இந்த குரு பகவான் ராசியிலிருந்து 6ஆம் இடத்துக்கு வரும்போது மட்டும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். ஏன்னா பகை ருண ரோகஸ்தானம் 6ஆம் இடத்துல வந்தால் சில பேருக்கு உடல் ஆரோக்கியம் கெடும், சில பேருக்கு ஆப்ரேஷன் கூட ஆயிருக்கும், சில பேருக்கு நிறைய மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கும், லட்சக்கணக்கில் கூட செலவாயிருக்கு, அந்த மாதிரிலாம் ஆகும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக, அது என்ன சின்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனே போய் பார்த்துருங்கோ, அவ்வளோதான். மற்றபடி எந்தவித குழப்பமும் கிடையாது. இந்த மிடில் ஏஜில் இறக்கம் வருது பார்த்தீங்களா, அப்போ உங்களுக்கு என்ன தெரியுமா பாட தோணும்? உங்களுக்கு மனசில் ஒரே பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் மனதில் அமைதி இல்லை. இதுதான் உங்களுக்கு ஓடிட்டுருக்கும். எல்லாம் கடவுள் பார்த்துப்பார், நம்ம கையில் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. இதுக்கு முன்னாடி காசு பணம் வரும்போது நம்ம தான் காசு பணம்லாம் போய் இறங்கி இருக்கும்போது இறைவன் ஞாபகம். அப்போ நினைக்கிறதெல்லாம் நடந்துடுமா? நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று அப்படின்னு ஒரு பாட்டு பாடிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த இடத்துல நான் பாடுற நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. என்ன அப்படின்னா, உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இதுதான் உன்னை அறியணும். நீ உன்னை அறிந்தீர்கள் என்றால் உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. ஏற்றம்தான், நோ ஏமாற்றம். வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும், தாழ்ந்தா கூட நீங்கள் யாருக்கும் தலை வணங்க மாட்டீங்க. ஏகப்பட்ட கடன், ஏகப்பட்ட குழப்பம், எப்படி சமாளிக்க போகிறோம் ஒன்றுமே தெரியாது, எந்த நடக்கும் ஏது நடக்கும்னு தெரியாமல் இருப்பீங்க, கவலைப்பட மாட்டீங்க. அதனால தான் உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். ஏன்னா போராடுறதுக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். அடுத்து என்ன நடக்கும்னு யாருக்கா தெரியுமா? தெரியாது. தெரிஞ்சதுன்னா கவலையே இல்லை.
நம்ம ஸ்கெட்ச் போடுறோம், இன்னைக்கு காலையில் அங்கே போகணும், சாயந்தரம் இங்கே போகணும் அப்படின்னு. இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கிறவர் கடவுள். அவர் தான் நடத்தின்னு இருக்காரு. நம்ம ஆடின்னு இருக்கோம். ஆட்டுவித்தான் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணா, நம்ம ஆடின்னு இருக்கோம். அதனால இந்த இடத்துல உன்னை எறிந்தால் நீ உன்னை எறிந்தால் உலகத்தில் போராடலாம், வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். அதனால தான். அதனால நீங்கள் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சரி, இந்த இடத்துல இந்த துலாம் ராசிக்காரர்கள் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த இடத்துல உங்களுக்கு சனீஸ்வர பகவான் உச்சம்ங்கிறதுனால சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா சனிக்கிழமை எள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க, அது பண்ணுங்க. ஆனால் இரும்பு வாங்காதீங்க, தானம் கொடுக்காதீங்க. இரும்பு மட்டும் நீங்கள் வாங்கவும் கூடாது, தானம் கொடுக்கவும் கூடாது. சரி, வீட்டுக்கு வாங்கணும்னா நான் என்னங்க பண்ணுறது, நான் வாங்கிட்டு வரணும், நான் என்ன பண்ணுறது? வீட்டில் யாராவது இருப்பாங்கள்ல, உங்கள் வாழ்க்கை துணை இருக்காங்கல்ல, அவங்கள வாங்கி கொடுங்க, அவ்வளோதான். ஏன்னா ஒரே ராசியில் மேக்சிமம் திருமணம் ஆகாது. வேறு ராசிக்காரர்கள் தான் உங்களுக்கு மனைவியாகவோ கணவனாகவோ அமைந்திருப்பார்கள். அவங்கள வாங்கிட்டு சொல்லுங்கள், முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு வீட்டுக்கு சால்வ் ஆயிடுச்சு இல்லை, வீட்டு பிரச்சனை, அவ்வளோதான். ஆக நீங்கள் வாங்காதீங்க, இரும்பு சம்மந்தப்பட்டது நீங்கள் வாங்காதீங்க, கொடுக்காதீங்க, யாருக்குமே கொடுக்காதீங்க. அதுதான் உங்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு காரியம். ஏன்னா அது பண்ணினாலே உங்களுக்கு வாழ்க்கையில் சில சிரமங்களை சந்திக்கலாம், பயங்கரமான சிரமங்கள். இந்த இடத்துல உங்களுக்கு கடுமையான இதுன்னு சொல்லலை, நெருக்கடின்னு சொல்லலை, சிரமம். ஏன்னா ஒரு பாடத்தை கொடுப்பார், அந்த பாடத்தில் நம்ம ஏங்க கற்றுக்கணும். இதை அவாய்ட் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இப்போ சுகர் பேஷண்ட் அப்படின்னா சுகர் சாப்பிட்டா உடம்பு கெட்டு போகும்னு தெரியும். அப்போ நம்ம உஷாராக இருக்கிறது நம்ம தான். அதுமாரி சாதாரணமாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு 40 வயதுக்கு மேலாக சர்க்கரை நோய் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 40 வயதிற்கு மேலாக சர்க்கரை நோய் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறத விட நிறைய பேருக்கு வரும். அதை உறுதியாகவே நான் சொல்கிறேன், நிறைய பேருக்கு வரும். அவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு அற்புதமான ஒரு ரெமெடி சொல்கிறேன். என்னென்னா, என்ன சொல்ல போகிறீங்க, சுகர் சாப்பிடாதீங்க, உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க, மாத்திரை மருந்து சாப்பிடுங்க, அதெல்லாம் டாக்டர் சொல்கிறது. இது இந்த இடத்துல நான் ஜோசியராக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். என்னென்னா, தஞ்சாவூர் அருகில் நீடாமங்கலம் போகிற வழியில் கோவில் வெண்ணின்னு ஒரு ஊர் இருக்குது. நீங்கள் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணிங்கனாலே வந்துடும், கோவில் வெண்ணி. அங்கே வெண்ணி கரும்பேஸ்வரர்னு ஒரு ஆலயம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது, நடந்தே போகலாம். நீங்கள் போயிட்டு அங்கே ஒரு தீர்த்தம் இருக்குது, குளம். அங்கே கொஞ்சோண்டு தலையில் புரோஷனம் பண்ணிட்டு போயிட்டு வெண்ணி கரும்பேஸ்வரரை, அங்கே அம்பாள் பேர் நாகசவுந்தர நாயகி, ரெண்டு பேரும் வழிபாடு பண்ணுங்க. பெரிய கோயில், அழகாக இருக்கும். சின்ன சின்ன கோயில் தான், ஆனால் அது பெருசாக நமக்கு தெரியும், அழகாக இருக்கும். போயிட்டு அங்கே உங்களால் முடிஞ்ச ஒரு அர்ச்சனை மாலையெல்லாம் போட்டு வழிபாடு பண்ணி அங்கே உட்காந்துக்கோங்க. கையில் போகும்போதே அரிசி சர்க்கரை, பச்சரிசி சர்க்கரை ரெண்டுமே வெள்ளை. நீங்கள் துலாம் ராசிநாதன் சுக்கிரன், சர்க்கரை தான். அதனால தான் சர்க்கரை. நீங்களும் சாதாரணமாகவே இனிப்பாகவே இருப்பீங்க, மற்றவங்களையும் இனிக்க வைக்கணும்னு நினைப்பீங்க. அதனால தான் சர்க்கரை வரும் நோய். எடுத்துக்கோங்க, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த பிரகாரம் சுற்றி ஓரமாக, அதுக்காக எல்லார் கால்லையும் போடாதீங்க, ஓரமாக எறும்புகள் சாப்பிட்றதுக்கு போட்டுவாங்க. அந்த பரிகாரம் ஒன்றும் போதும் உங்களுக்கு. சர்க்கரை நோய் குறையிறதுக்கு அருமையான ஒரு ஆன்மீக பரிகாரம். இதை பண்ணிவிட்டு அதே மாதிரி பக்கத்துலேயே ஒரு கோவில், அதுக்கு அருகிலே தான் என்னென்ன திருவையாறு. திருவையாறு போயிட்டு சுவாமி ஐயாரப்பரை தரிசனம் பண்ணிட்டு அம்பாளையும் தரிசனம் பண்ணுங்க. தர்ம சம்பந்தினி அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு அங்கே ஒரு குளம், கோவில் கிணறு இருக்குது. அது முக்கால்வாசி கயிறு தான் இருக்கும், இது இருக்காது, வாளி இருக்காது. ஒன்றும் பண்ண வேணாம். ஒரு உங்களோட கர்ச்சிஃபை கட்டுங்கோ, குளத்துல இந்த கிணத்துல இறக்குங்கோ, ஜலத்தை எடுத்து ஒரு இது சாப்பிடுங்க, வியாதியெல்லாம் குறையும். கண்கண்ட உண்மை. நீங்கள் பண்ணிட்டு வாங்க பாருங்க. கண்டிப்பாக இந்த இதை நீங்கள் பண்ணுங்க. துலாம் ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் உயர்றதுக்கு இது ஒரு வழியை கண்டிப்பாக காமிக்கும். உங்கள் மனசில் இருக்கிற குறைகளை கண்டிப்பாக தீர்க்கும். எவ்வளவு கிரகங்கள் என்னென்ன பண்ணினாலும் நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அப்படியே ஜெயிச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. உங்கள் குழப்பம் தீரும் கண்டிப்பாக. துலாம் ராசிக்காரர்கள் ஒரு குழப்பத்துக்கு வந்து தான் தெளிவுக்கு வருவீங்க. அந்த குழப்பத்தை பற்றி கவலையே படாதீங்க. இந்த பதிவு பார்க்குற சின்ன வயசுக்காரங்க பயப்பட வேண்டாம், உஷாராக இருங்க. அந்த உஷாருக்கு தான் எச்சரிக்கையாக இருங்க. ஓ, நம்ம இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இதுக்கு தான் நான் சொல்கிறேன். மிடில் ஏஜ் அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஆஹா இவர் சொன்னதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படிம்பீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்றம் வரத்துக்கு தான் இந்த பரிகாரம். இந்த துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் தினந்தோறும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. பண்ணிட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம் யகம். இதை குறைஞ்சபட்சம் 7 தடவை சொல்லுங்க. தினந்தோறும் சொல்கிறது ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் உங்களுக்கு. அதனால் தாராளமாக இதை சொல்லுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் அருமையாக வந்து சேரும். ஆக இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்கள், சுபிக்ஷங்கள் கண்டிப்பாக வந்து சேரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.